பெரிய பெரிய ராஜாங்கெல்லாம் கொடை கொடுத்துருக்குறாங்க.
கோடி தேவர்கள், 48,000 ரிஷிகள், கின்னரர், கிம்புருடர், கீர்த்திவர்த்தனர், ஜனகநந்தனர், தும்புருவர், அகத்தியர், நாரதர் என்று சொல்லக்கூடிய யாவற்றமான பேர்களும் சிவபெருமானை தரிசிப்பதற்காக தினந்தோறும் கைலைக்கு வருவது பழக்கம்.
ஆன்மீக அன்பர்களுக்கும் பக்த கோடிகளுக்கும் அனைவருக்கும் வணக்கம். இந்த மாசி மாத மயான கொள்ளை என்பது வருடத்துக்கு ஒரு முறை நடைபெறும். முதல் நாள் சிவராத்திரி அன்று அம்மனுக்கு கொடியேற்றி காப்பு கட்டுதல் நடைபெறும். மறுநாள் அமாவாசை அன்று அம்மனுக்கு மயான கொள்ளை நடைபெறும். அதைத் தொடர்ந்து 13 நாட்கள் உற்சவம். ஒரு ஒரு வாகனத்தில் அம்மன் எழுந்தருள்வாள். இந்த 14வது நாள் அம்மன் தேர் ஏறுவாள். அது இன்று நிகழ்ச்சி நடைபெறுகிறது. அப்புறம் தெப்பம், இன்னும் பல வகையான நிகழ்ச்சி நடைபெறும். அதே போல் இந்த மயான கொள்ளையுடைய சிறப்பு என்னவென்றால், அந்த மலையனூரில் அம்மா ஆதிசக்தி பராசக்தியானவள் ஆதிசிவனுடைய பிரம்மாத்தி தோஷத்தை நிவர்த்தி செய்து அம்மன் அவதாரம் எடுத்தலாம்.
அவதாரம்.
அந்த மலையனூரில் அவளுக்கு அங்காள பரமேஸ்வரி என்றும் பூங்காவனம் என்றும் அவளுக்கு பல பெயர்கள் உண்டு.
அவதாரம். 1008 பேர் அவளுக்கு.
பெரியாய் என்றும் சொல்வார்கள். பல பேருக்கு பல குடும்பத்தாருக்கும் குலதெய்வமாக இருக்கிறாள். கல் தோன்றி மண் தோன்றா காலத்துக்கு முன் தோன்றிய தமிழ் மொழி எப்படியோ அப்படி ஆதிசக்தி, ஆதிசிவனுடைய பத்தினி, பிச்சாண்டி பத்தினி, மயான ருத்ரி. அவள் எல்லாருடைய நாடி வர மக்கள், தேடி வர மக்கள் அனைவருடைய பிடி பீடைகள், மந்திரம் தந்திரம் சூனியம் ஏவல் இதெல்லாம் விளக்குறா.
தேடி வர மக்கள்.
இந்த மண்ணுக்கு அவ்வளோ சீக்கிரம் சாதாரண யாரும் வர முடியாது.
மண்ணுக்கு மகிமை உள்ளவ.
அவள் அழைப்பின்றி யாரும் வர முடியாது. அது ஒன்று. அவள் அனுகிரகம் வந்துருச்சுன்னா எல்லாம் அவளுடைய கஷ்டம் பிணி பீடையெல்லாம் விலகிடும். அவள் அருள் அனைவருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கும். தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையும் மயான கொள்ளை நடக்கும். ஆனால் இதுதான் தலையான இடம்.
பல இடத்துல மயான கொள்ளை நடந்தாலும் தலையான இடம் எதுன்னு கேட்டால் அந்த மலையனூர் தான். நாங்கள் எங்கெங்கோ இருக்கிறோம் பக்த கோடிகள், எத்தனையோ பேர் நாங்கள் கோயில் கட்டியிருக்கிறோம். இருந்தாலும் வரோம்னு சொன்னால் அவருடைய அருள், அவர் அருள் அனைவருக்கும் கிடைக்கணும். இங்கே வந்து அமாவாசை மற்ற பிரதி நாட்கள், ஞாயிறு, செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை இந்த மாதிரி சுற்றுலா பயணிகள்லாம் வராங்க, நிறையா வராங்க. அதே போல் மக்கள் வந்து இந்த செய்வனை, சூனியம், பம்பு, பேய், பிசாசு இதெல்லாம் அகப்பட்டு கழுப்பு, சோக்கடிங்கோ இந்த மாதிரி சில சில கிரக தோஷங்கள் இந்த மாதிரி பாதிப்புலெல்லாம் பாதிப்பு அடைஞ்சவங்க இங்கே வந்து எலுமிச்சங்கனி சுற்றி போட்டு அவங்க பில்லி சூனியமெல்லாம் நீங்குது. பக்தர்களுக்கு நிறையா நம்பிக்கை, அந்த நம்பிக்கையினால் அந்த நம்பிக்கை மேலும் வாங்கணும்னு நான் இறைவனை வேண்டிக்கிறேன். எல்லாரும் நல்லா இருக்கணும். மேற்கொண்டு தேரை பற்றி சொல்கிறேன். தேர் வந்து சிவனுடைய தோஷத்தை நீக்கி அம்மா வந்து மூர்ச்சை ஆயிடுறா. அந்த தோஷம் அம்மாவை பிடிச்சிருது. அப்போ அம்மனை மூர்ச்சையிலேருந்து எழுப்பணும். அதுக்கு 33 கோடி தேவர்களும் 41,000 ரிஷிகளும் கின்னரர், கிம்புரர், சித்தர்கள், 48 சித்தர்கள், இன்னும் நந்தி தேவர், நாரதர், பல வகையானவங்க அவங்க சேர்ந்த அத்தனை உருவம் தான் அந்த தேர். அந்த 4 சக்கரம் வந்து சூரியன், சந்திரன், ஒரு சக்கரம் இந்திரன், ஒரு சக்கரம் அவர் பிரம்மா. அப்படி தேர் ஓட்டுறது வந்து அவர் விநாயகர் பெருமான் தேர் ஓட்டுறாரு. இந்த மாதிரி பல விசித்திரமாக 33 கோடிகள் சேர்ந்த தேர் 3 நாள் கழிச்சு அந்த தேர் வந்து சிதஞ்சிரும். வரைக்கும் ஒரு 500 வருஷம் பழமை வாழ்ந்தது எனக்கு தெரிஞ்சு. அதுக்கு முன்னே எவ்வளோ நாள் எனக்கு தெரியாது. எனக்கு தெரிஞ்சு நான் புராணம் படித்து இந்த மலையனூரை பற்றி 500 வருஷம் கல்வெட்டில் படித்தேன். 500 வருஷம் பழமை வாழ்ந்தது. அதுக்கு முன்னே எவ்வளோ நாள்னு எங்களுக்கு தெரியல. ராஜாங்கெல்லாம் கொடை கொடுத்துருக்குறாங்க. பெரிய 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 ஜமீனுங்க, பெரிய பெரிய ஜமீன்தாருங்க, பெரிய பெரிய ராஜாங்கெல்லாம் கொடை கொடுத்துருக்குறாங்க. மேற்கொண்டு திருப்பதியிலேருந்து ஒரு 200 வருஷத்துக்கு முன்னே அம்மனுக்கு வந்து ஆரம் வந்திருக்குது. அது எப்படின்னு கணக்கு வராது. ஆரம் வந்திருக்குது, கொடையும் வந்திருக்குது. கொடை அப்புறம் நின்று போச்சு, இடையில கொடை நின்று போச்சு. இப்போ கொடை வர்றதில்லை திருப்பதியிலேருந்து. அது அண்ணன், அந்த அம்மாவுக்கு வந்து அண்ணன் பெருமை, அந்த தேருடைய பெருமை வந்து தேர் வந்து அப்படின்னா இன்னைக்கு தேர் முடிஞ்சு 3வது நாள் தேர் வெடி வச்சிருவாங்க அப்படின்னு சொன்னால் அந்த மொத்த பேர் சிதறி அந்த தேரெல்லாம் உடக்குடஞ்சி அம்மன் வந்து சாந்தமாகி திருப்பி கோயிலுக்கு வர மாதிரி அர்த்தம். அம்மன் சாந்தமாகி கோயிலுக்கு வந்துடுவா. மறுபடியும் அவளுக்கு தெப்பல் லட்ச தீபமெல்லாம் நடக்குது. இத்தனை மொத்தம் கணக்கு போட்டால் 15 நாள் கணக்கு, 15 நாள் உற்சவம் நடக்குது. மக்கள் அந்த 15 நாள் வந்துனே இருக்கிறாங்க.
எல்லாருடைய குறைகளும் நீங்கி உலகத்தில் உள்ள அத்தனை ஜீவராசிகள் மக்கள் எல்லாருடைய பிரச்சனை நீங்கி எல்லாரும் வாழ்வாங்க வாழணும், நல்ல மழை பெய்யணும், மாடு மனை மக்கள் எல்லாம் நல்லா இருக்கணும்னு எல்லாம் வல்ல அங்காளீஸ்வரி வேண்டிக்கிறேன்பா.
தனை யானை முகத்தனை இந்தின் இளம் பிறை போல் எழுத்தனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை என் புந்தியில் வைத்து பொன்னடி போற்றுவோம். பிரம்மனுக்கும் 5 சிரம், சிவனுக்கும் 5 சிரம். ஒரு சமயம் சிவபெருமான் எறும்புக்கடை 86,000 ஜீவராசிகளுக்கும் படி அளப்பதற்காக இந்த பிரபஞ்சத்திற்கு சென்று விட்டார். அந்த தருணத்திலே 30 முக்கோடி தேவர்கள், 48,000 ரிஷிகள், கின்னரர், கிம்புருடர், கீர்த்தி வர்த்தனர், ஜனக நந்தனர், தும்புருவர், அகத்தியர், நாரதர் என்று சொல்லக்கூடிய யாவத்தமான பேர்களும் சிவபெருமானை தரிசிப்பதற்காக தினந்தோறும் கைலைக்கு வருவது பழக்கம். அப்படி எல்லோரும் தேவர் மூவர் யாவத்தமான பேர்களும் சிவபெருமானை தரிசிப்பதற்காக கைலாயங்கிரி வந்து சிவனை காதலாகி கண்ணீர் கசிந்து மல்கி ஓதுவா தன்னை நன்னெறி உய்ப்பது வேத நான்கினும் மெய்ப்பொருளாவது நாத நாமமே நமச்சிவாயா என்று தேவர் மூவர் யாவற்றமான பேர்களும் வணங்கி வழிபட்டு சென்று விட்டார்கள். அந்த சமயத்திலே பிரம்மதேவன் ஓட்டோட்டமாக ஓடி வருகிறான். சிவனை நாம் தரிசிக்க வேண்டும் அப்படி என்பதற்காக ஓட்டோட்டமாக ஓடி வருகிறான். அந்த சமயத்திலே கைலாயங்கிரியிலே உமா பார்வதியோடு நான் படியளக்க சென்று வருகிறேன் என்று சிவபெருமான் சென்று விட்டார். அந்த தருணத்திலே பிரம்மன் கைலாயங்கிரி வருகிறான். அப்படி வரக்கூடிய தருணத்திலே தன் கணவர் படி அளந்து விட்டு வந்துவிட்டார் என்று பார்வதி அம்மையாகப்பட்டது அந்த பிரம்மனுக்கு பாத பூஜை செய்கிறார். அப்படி செய்து நிமிர்ந்து பார்க்கும் தருணத்திலே பிரம்மன், அடே கொடியவனே, என் கணவன் என்று நான் நினைத்து உனக்கு பாத பூஜை செய்தேன், நீ மௌனமாக இருந்து விட்டாயே அப்படி என்று சாபம் கொடுக்கிறார். உனக்கும் 5 சிரம், சிவனுக்கும் 5 சிரம் இருப்பதினால் அல்லவா உனக்கு கர்வம் கொண்டு மௌனமாக இருந்து விட்டாய், உன்னுடைய சிரம் ஒன்று அற்று போக கடவது என்று சாபத்தை கொடுத்து விட்டார். அந்த சமயத்திலே சிவபெருமான் படி அளந்து விட்டு கைலாயங்கிரி வருகிறார். வரக்கூடிய தருணத்திலே உமா பார்வதி அம்மையாகப்பட்டது, சுவாமி, இந்த பிரம்மன் தாங்கள் தான் வந்து விட்டீர்கள் என்று நான் பாத பூஜை செய்தேன், இவன் மௌனமாக ஆணவத்தோடு இருந்து விட்டான், அவன் சிரசில் ஒரு சிரசை நீ கொய்ய வேண்டும் என்று நான் சாபம் கொடுத்து விட்டேன் அப்படி என்று பார்வதி அம்மையாகப்பட்டது உரைக்க, உடனே சிவபெருமான் கோபம் கொண்டு தன்னுடைய திருசூலத்தினாலே பிரம்மனுடைய சிரசை ஒன்று அறுத்து விடுகிறார். அப்படி அறுத்து விடவே பிரம்மகபாலம் அந்த சிவபெருமானுடைய கையிலே பிடித்து கொண்டது. அப்படி பிடித்து கொண்டு பிரம்மகபாலம் சிவன் கையிலே பற்றவே சிவபெருமான் பித்து வெறி பிடித்து ஈரேழு 14 உலகத்திலும் சுற்றி கொண்டு வருகிறார். சுடலிலே திருநாடனம் ஆடுகிறார். சுடலிலே இருக்கக்கூடிய சாம்பலையெல்லாம் வாரி பூசிக்கொண்டு பித்து வெறி பிடித்து அலைகின்றார். அப்படி அலைகின்ற தருணத்திலே கூடவே உமா மகேஸ்வரி அம்மையாகப்பட்டது தன்னுடைய கணவனுடனே எங்கு சென்றாலும் உடனே செல்லுகின்றார். இப்படியாக சென்று கொண்டு வரக்கூடிய தருணத்திலே சிவபெருமான் பிரம்மகபாலம் கையிலே பற்றி கொள்ள யார் எதை கொடுத்தாலும் வாரி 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 புசிக்கின்றார். அப்படி புசித்தும் அவருடைய பசி அடங்கவில்லை. பித்துவரி பிடித்துதடி பேதையாலே பார்வதியே நனத்த நாடி சித்த நாடி அருகு மூனி தேவரட. அப்படி ஆடுகின்ற தருணத்திலே சிவன் ஆடுகின்ற நேரத்திலே அவர் அணிந்திருந்த அணிகலமெல்லாம் ஆடுகிறதாம். மானாட மழுவாட மதியா புனலாட மறையாட திரையாட மறை தந்த பிரம்மனாட கோணாட வானுலக கூட்டமெல்லாம் ஆட குஞ்சர முகத்தனாட குண்டலம் இரண்டாட தண்டை புலியுடையாட குழந்தை முருகேசனாட ஞான சம்பந்தரோடு இந்திராதி முனியஷ்டதிக்கு பாலகருமாட நரை தும்பை அருகாட நந்தி வாகனமாட நாட்டிய பெண்களாட உனைப்பாட எனை நாடி இது வேலை விரிந்தோடி ஆடி வருவாய். அப்படி என்று சிவபெருமான் ஆடுகின்ற நேரத்திலே அவர் அணிந்திருந்த அணிகலமெல்லாம் ஆடுகிறது. உடனே உமா மகேஸ்வரி அம்மையாகப்பட்டது பார்த்து ஏது ஏது தன் கணவனுக்கு பித்து வெறி பிடித்து அளந்து கொண்டு வருகின்றாரே, நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படி என்று தன்னுடைய அண்ணன் கண்ணன், கோபாலக்கண்ணன், கார்மேகவண்ணன், கமலச்செங்கண்ணன், ஆபத் பாண்டவன், அநாத ரட்சகன் என்று சொல்லக்கூடிய பகவானை நினைத்து ஹரிஹரி முரகரி கிருஷ்ணாரி அம்பு சாட்சரி அச்சுதா உச்சுதா பஞ்சாயுதா பாண்டவர் தூதா லட்சுமி சமேதா கமல பாதா ஆதிமத்தியாந்தரகிதா அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகா கோவிந்தா கண்ணா என்று உமா மகேஸ்வரி அம்மையாகப்பட்டது எம்பெருமானை நினைக்கின்றார். தன்னுடைய தங்கையினுடைய துயரத்தை தீர்ப்பதற்காக நாராயணன் அங்கனம் இருந்து புறப்பட்டு வருகிறார். அப்படி புறப்பட்டு வரக்கூடிய தருணத்திலே தங்கையுடைய அலகோலத்தை பார்த்து தன்னுடைய தங்கையுடைய கணவன் பித்து வெறி பிடித்து பேயனைப் போல பித்தனைப் போல ஆடுகிறான் என்று அறிந்து உடனே தன் மண்டையை கீறி வரக்கூடிய உதிரத்தை வாரி பூமியிலே இறைக்கிறார். அப்படி இறைக்கும் தருணத்திலே சிவனுடைய கரத்திலே இருந்த பிரம்மகபாலம் உதிரத்தை பார்த்ததும் பூமியிலே இறங்கி அந்த உதிரத்தை அருந்துகின்றது. உடனே அங்கே நாராயணன் சைகை செய்கின்றார். சிவன் ஓடி கைலாயம் மறைந்து விட்டார். அப்படி உதிரத்தை அருந்திய அந்த பிரம்மகபாலம் அருகிலே இருந்த தாய் உமை பரமேஸ்வரினுடைய கரத்திலே பற்றி கொண்டது. அப்படி பற்றி கொண்டு இந்த ஈரேழு 14 உலகத்தையும் விழுங்குவதற்காக அகார உகார மகார சிகாரம் என்று சொல்லக்கூடிய ஓங்கார ரூபத்தோடு அங்கே காளியாக உருவெடுக்கின்றார். அப்படி அங்காள பரமேஸ்வரியாக உருவெடுத்து இந்த அம்மன் அகில லோகத்தையும் எறும்பு கடை 86,000 ஜீவராசிகளையும் விழுங்குவதற்காக வாயை திறந்து கொண்டு ஆயன ஓடி வருகிறார். பார்த்தார் பகவான், ஏது ஏது இவளை இப்படியே விடுத்தால் இந்த ஈரேழு 14 உலகத்தையும் அழித்து விடுவாளே என்று உடனே ஒரு பொய்க்குழி அமைத்து அதிலே விழ வைத்து கை கால்கள் எல்லாம் கட்டி போட்டு இந்த அம்மனுடைய கோபத்தை தணிக்கின்றார். அப்படி அம்மனுடைய கோபத்தை தணித்தமையினாலே இந்த ஓடி வருகின்ற அகார ரூபத்தோடு ஓடி வந்த அந்த பொய்க்குழியிலே விழுந்து பகவான் கை கால்கள் எல்லாம் கட்டிவிட்டார். கட்டிவிடவே அண்ணா கண்ணா கோவிந்தா, என்னை இப்படி கை கால்கள் எல்லாம் விலங்கிட்டு விட்டாயே, நான் என்ன செய்வேன் என்று சொல்ல, அம்மா அதுவோ எனும் சொல்லக்கூடிய மேல் மலையனூரிலே நீ போய் அமர்ந்திருப்பாயானால் அங்கே பாமர மக்கள் எல்லாம் உனக்கு ஆடு கோழி கோழுகட்டை கும்பம் இவையெல்லாம் படைப்பார்கள் அப்படி என்று உரைக்க அந்த வார்த்தை கிணங்க அங்காள பரமேஸ்வரியாக அங்கே அவதாரம் எடுத்து மலையனூரிலே அங்காள பரமேஸ்வரியாக அவதாரம் இருக்கின்றாள். இப்படி இருக்கின்ற தருணத்திலே வல்லாள மன்னனாகப்பட்டவன் சிவபெருமானை குறித்து அரிய பெரிய தவத்தை செய்கின்றான். அப்படி தவம் செய்தவர்க்கு கேட்டவர்க்கு இல்லை என்னாது வரம் கொடுக்கக்கூடியவர் சிவபெருமான். கருணை கடலாய் இருக்கின்ற அந்த சிவபெருமான் வல்லாள மன்னனுக்கு காட்சி கொடுக்கின்றார். ஐயா, உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்க, சுவாமி, நீயே எனக்கு என் மனைவினுடைய வயிற்றிலே ஒரு குழந்தையாக உருவெடுக்க வேண்டும், கர்ப்பத்திலே நீயே எனக்கு வந்து மகனாக பிறக்க வேண்டும் அப்படி என்று வரம் கேட்கவே, கேட்டதை இல்லை என்னாது கொடுக்கக்கூடிய கருணை கடல் சிவபெருமான். அப்படியே அவனுடைய மனைவி நிசாசினுடைய வயிற்றிலே சிவபெருமான் குழந்தையாக உருவெடுத்தார். இதை பார்த்ததும் எறும்பு கடை 86,000 ஜீவராசிகள் எல்லாம் உயிர் வாழ முடியாமல் துடிக்கின்றார்கள். படி அளக்கக்கூடிய பரம கடவுள் இல்லையே என்று துடிக்கின்ற நேரத்திலே இதை அறிந்த பகவான் ஆங்கணமிருந்து தங்கை அங்காள பரமேஸ்வரனிடத்திலே வந்து, அம்மா, உன்னுடைய கணவன் நிசாசினுடைய கர்ப்பத்திலே குழந்தையாக இருக்கின்றார். இப்பொழுது 10 மாதம் நிறைந்தது, கர்ப்பிணியாக குழந்தை பிறக்கக்கூடிய நேரம். நீ சென்று ஒரு தாய்க்கிழவையைப் போல உருவெடுத்து அந்த அம்மனுக்கு நிசாசினியினுடைய கர்ப்ப கோலத்திலே இருக்கின்ற சிவபெருமானை விடுதலை செய்ய வேண்டும் அப்படி என்று உரைக்க, அப்படியே அங்காள பரமேஸ்வரி தாய்க்கிழவியாக ரூபம் எடுத்து அந்த தாய்க்கிழவி ரூபையாக சென்று நிசாசினிக்கு மருத்துவச்சி வேலை செய்கின்றார். அப்படி செய்யக்கூடிய தருணத்திலே அந்த தனிமையில் இருக்கின்ற அறையிலே மண்ணுக்கும் விண்ணுக்கும் ஓங்காரமாக உருவெடுத்து அவளுடைய வயிற்றை கிழித்து அந்த குழந்தையை விடுதலை பண்ணி அவர் குடலை பிடுங்கி மாலையாக போட்டு மணிக்குடலை வாயிலே கவ்விக்கொண்டு அங்காள பரமேஸ்வரியா அவதாரம் எடுக்கின்றார். அதற்கு தான் இப்பொழுதும் இன்றும் இந்த கலியுகத்திலும் மாசி மாதம் அமாவாசைக்கு மயான கொள்ளை விடுகிறார். அந்த மயான கொள்ளையாகப்பட்டது நிசாசினுடைய கர்வையை உருவை வயிற்றை கீறி அந்த குழந்தையை விடுதலை பண்ணி மணிக்குடலை எடுத்து மாலையாக போட்டுக்கொண்டு அவ ஊட்டியை வாயிலை கவ்விக்கொண்டு அங்காள பரமேஸ்வரியாக அங்கே சுடலைக்கு செல்லுகின்றார். இப்படியாக அம்மனுடைய வரலாறும் அம்மன் அங்காள பரமேஸ்வரியாக அமர்ந்த வரலாறும் ஓங்கி உலகளந்து உத்தமன் பேர்பாடி நாங்களும் பாவைக்கு சாத்தி நீர் ஆடினார் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பொய்து ஓங்கும் பெரும் சென்னல்லூடு வயல்களால் பூங்குவளை போதில் பொறிவண்டு கண் படைப்ப ஏங்காதே புக்கிருந்து சீற்ற முளை பற்றி வங்க குடல் இரக்கம் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தலோர் எம்பாவாய்.
ஆதிசக்தியானவளே அரும்பொருளே வாவா, என் அங்காள ஈஸ்வரியே அருங்கிலியே வாவா, செப்பு பர்வதமே சீக்கிரம் வாவா, சீர்பெரும் மலையனூர் செஞ்சுடரே வாவா. அப்பனும் தாண்டவராய ஆதிசக்தி கொலு மேடையில் வீற்றிருக்கும் மேல் மலையனூர் அங்காள ஈஸ்வரியே. ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி.